TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இந்தியா டுடே, சிவோட்டர்ஸ் ஆகிய இரண்டு நிறுவனங்கள் இணைந்து இந்தியா முழுவதுமே நாடாளுமன்ற தேர்தல் தொகுதிகளில் ஒரு கருத்து கணிப்பை மேற்கொண்டு அதனுடைய அதனுடைய முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. இதில் இந்தியா அளவிற்கு, அதை வந்து இன்றைய தேதியில் இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த காலகட்டத்தில் தேர்தல் நடந்தால் மக்கள் யாருக்கு வாக்களிப்பார்கள் என்கிற அடிப்படையில் இந்த கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டிருக்கு. இதன்படி வந்து பார்த்தா அந்த கருத்து கணிப்புடைய முடிவுகள் என்ன சொல்லுதுன்னா, பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளை கைப்பற்றும். அதே போல பாரதிய ஜனதா கட்சி தனி பெரும்பான்மை பெறலாம் அப்படின்னு இந்த கருத்து கணிப்பு சொல்லியிருக்கு. இது முதல் கருத்து கணிப்பு, முதல் முக்கியமான ஒரு தகவல். அடுத்தது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி இரண்டு இடங்கள் வென்ற காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி இந்த ஜனவரி மாதம், கடந்த ஜனவரி மாதம் தேர்தல் நடைபெற்றிருந்தால், அதை வந்து இந்த கருத்து கணிப்பு நடைபெறும் போது நடைபெற்றிருந்தால் நூற்றி எண்பத்தி எட்டு இடங்களை மட்டுமே கைப்பற்றும் அப்படின்னு இந்த கருத்து கணிப்பு சொல்லியிருக்கு. ஸோ இதில் நான் மிக முக்கியமான உனக்கு என்ன நமக்கு ஒரு கேள்வி வருதுன்னா, முதல்ல இதுலேருந்தே போயிடுவோம். பாரதிய ஜனதா கட்சிக்கு இப்பொழுது தனித்து பெரும்பான்மை கிடைக்கக்கூடிய அளவிற்கு இந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தலை அடுத்து பாரதிய ஜனதா கட்சியின் மீது மக்களுக்கு நன்மதிப்பு கூடியிருக்கிறதா என்கிற முதல் கேள்வியே இந்த கருத்து கணிப்பினுடைய நம்பகத்தன்மையை நமக்கு கேள்விக்குள்ளாக்குகிறது. என்ன காரணம்னா, கடுமையான ஜிஎஸ்டி வரி, அதே போல் நாடு முழுவதும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய இழப்பு, இந்த ஒட்டுமொத்த இந்தியா மக்கள் வந்து கடனாளியாக ஆகியிருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக நீங்கள் வந்து பெரும் கோடீஸ்வரர்கள் அதானி போன்றவர்கள் மட்டும்தான் தொடர்ந்து வந்து பணக்காரர்களாக உயர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். முதல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இதே காங்கிரஸ் ஆட்சியில் முதல்ல வந்து இந்த ஒரு மேல்தட்டு வருவாய் உடைய மக்கள் இருப்பாங்க, அப்புறம் நடுத்தட்டு வருவாய் உடைய மக்கள் இருப்பாங்க, அப்புறம் வந்து அடித்தட்டு வருவாய் வருவாய் உள்ள மக்கள் என்று கிட்டத்தட்ட ஒரு பெரு ஒரு பெரும்பான்மையாக மூன்று பிரிவுகளாவது இருந்துச்சு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி வந்ததுக்கு பிறகு என்னாச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று லேயர்கள், மூன்று அடுக்குகள் கரைந்து இப்பொழுது ஒரே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா இருபது விழுக்காடு பெரும் கோடீஸ்வரர்களான அவர்கள் மட்டும், மீதமுள்ள எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தர வருவாய் மற்றும் அடித்தட்டு வருவாய் கிட்டத்தட்ட இரண்டுமே ஒன்றிணைந்த ஒரு வருவாயினமாக, குறைந்த அளவு வருவாயினமாக மாறியிருக்கிறார்கள். அனைவரிடமும் வீட்டுக்கடன் கிடைக்கிறது, அவர்களுக்கு கார் கடன் கிடைக்கிறது, கல்வி கடன் கிடைக்கிறது, எல்லாமே கடன்கள் தான் கிடைக்கின்றன, வருவாய் கிடைக்கவில்லை. என்று கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு மக்கள் இந்தியா முழுவதும் நடுத்தர மற்றும் கீழ்த்தட்டு மக்களாக, அடித்தட்டு மக்களாக இருந்த வருவாய் வருவாய் அடிப்படையில் நான் சொல்கிறேன், இவர்கள் அனைவருமே இன்று கடனாளியாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். பண மதிப்பிழப்பிற்கு முன்பாக ஒவ்வொரு வீட்டிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இங்கே குடும்ப பெண்கள் அவர்கள் வந்து இந்த சேமிப்பு இருக்கும், கடுகு டப்பாவிலையும் பருப்பு டப்பாவிலையும் பணம் போட்டு வச்சிருந்த காலமெல்லாம் உண்டு. பண மதிப்பு மதிப்பிழப்புக்கு பிறகு அத்தகைய சேமிப்பும் இங்கே கிடையாது. ஆக இந்த அலுவல் ரீதியாக இல்லாத சேமிப்புகள் எதுவுமே இல்லாமல் எல்லாமே நீங்கள் ஜிபே மூலமாகவும் ஃபோன்பே மூலமாகவும் வங்கி கணக்குகள் மூலமாகவும் இந்த பரிமாற்றங்கள் செய்யப்படுவதால் நீங்கள் மேற்கொண்டு பணத்தை வைத்திருக்கவே முடியாத நிலையில் தற்பொழுது முழுக்க முழுக்க கடன்காரர்களாகத்தான் கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு மக்கள் இருக்காங்க. இத்தகைய நிலையில வந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பாடம் புகட்டுமாறு தான் அவர்கள் வந்து ஒரு அறுதி பெரும்பான்மை இல்லாத ஒரு அரசை கொடுத்தாங்க. நிதிஷ்குமாரும் அதே போல சந்திரபாபு நாயுடுனுடைய உதவியில் அவருடைய கூட்டணியினுடைய அடிப்படையில் தான் இப்பொழுது இருக்கிறது. இந்த நேரத்தில் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எடுத்த இந்த சி ஓட்டர் மற்றும் இந்தியா டுடே கருத்து கணிப்பில் முன்னூற்று நாற்பத்தி மூன்று இடங்கள் கிடைக்கும், அதிலும் பாஜகவுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்கும் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நடைமுறைக்கு கள நிலவரத்திற்கு ஒவ்வாத ஒன்றாக இருக்கிறது. ஒரு கருத்து கணிப்பு என்பது கள நிலவரத்தை பிரதிபலிக்க வேண்டும். அதுதான் கருத்து கணிப்பினுடைய அடிப்படை தன்மை. இப்போ அந்த அளவுக்கு என்ன தேவை ஏற்பட்டது? வேணா ஒரு காரணம் சொல்லலாம், பொலிட்டிக்கலாக காங்கிரஸ் கட்சி வலுவாக இல்லாமல் இருக்கிறது, எனவே அதனால இவர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல. இடதுசாரி கட்சிகளும் ஒரு பெரிய அளவுக்கு இல்லை. இந்தியா கூட்டணி என்று சொல்லக்கூடிய ஆல் இண்டியா இந்தியா கூட்டணி வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து இந்திய அளவிற்கு இருக்கக்கூடிய வலுவான ஒரு அமைப்பாக இல்லை என்கிற இந்த காரணத்துக்காக வேண்டுமானால் அது வந்து பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைக்கலாமே தவிர பாஜகவிற்கு தனிப்பட்ட பெரும்பான்மையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா கள நிலவரத்திற்கு நேர் எதிராக இருக்கிறது ஒன்று. இதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. தமிழ்நாட்டுக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த சர்வே எதற்காக இப்பொழுது எடுக்கப்பட்டதுன்னு தெரியல. சரி, ஓராண்டுக்கு முன்பாக எடுக்கிறான்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டை மையமாகப்படுத்தி இந்த கருத்து கணிப்பு இருக்குது. ஒருவேளை வந்து ஐபேக்கினுடைய நிறுவனர் பிரசாந்த் கிஷோர் வந்து இங்கே தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது வந்த உடனே தவெக விஜய் கிட்ட வந்து ஒரு கருத்து கணிப்பை கொடுத்தாரு. அது பதினைந்துலேருந்து இருபது விழுக்காடு வந்து தாவேக்காவிற்கு விஜய்க்கு இருக்கிறதாக ஒரு கருத்து கணிப்பு கொடுத்திருக்காரு. இதை வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இது ஒரு உத்தேசிக்கப்பட்டது. இது வந்து உண்மை கலவர் நிலவரம் அல்ல, அது ஒரு கற்பனை வாக்குகள் தான். அது இவ்வளவு வரலாம் கிடைக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கருத்து கணிப்பு. சி ஓட்டர் இந்தியா டுடே கருத்து கணிப்பு அதை தான் சொல்லுது, கிடைக்கலாம் வரலாம் அப்படின்னு தான் சொல்லுது தவிர கிடைக்கும் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்ல முடியாது கருத்து கணிப்பில். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜனவரி மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரை நடத்தப்பட்ட ஒரு கருத்து கணிப்பு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்து நூற்றி இருபத்தி மூன்று பேர்த்துக்கிட்ட வந்து நாடாளுமன்ற தொகுதிகள் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் தமிழ்நாட்டில், ஒரு தொகுதி புதுச்சேரி, நாற்பது தொகுதியில் நடத்தப்பட்ட இந்த கருத்து கணிப்பு நேரடி அவர்கள் நேர்காணல் செய்தும் தகவல் எடுத்தும் அதே போல் பழைய டேட்டாக்கள் எல்லாம் எடுத்து இது கணிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இதன் அடிப்படையில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா கூட்டணி, அதாவது வந்து இங்கே திமுக கூட்டணி இருக்கு இல்லைங்களா, திமுக காங்கிரஸ் இடதுசாரிகள் விடுதலை சிறுத்தைகள் இந்தியா கூட்டணி, இந்த இந்தியா கூட்டணிக்கு தற்பொழுது வந்து ஐந்து விழுக்காடு வாக்குகள் தமிழ்நாட்டில் அதிகரித்திருக்கிறது.
கடந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு, கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நாற்பத்தி ஏழு விழுக்காடுகள் வாங்குச்சு திமுக கட்சி, திமுக கூட்டணி. இப்போ வந்து ஐந்து விழுக்காடு போது ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு வந்து பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து அப்படியே பட்டியலிடுறாங்க. எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் வந்து என்டிஏ கூட்டணிக்கு வந்து பதினெட்டு விழுக்காட்டு இருந்தது, தற்பொழுது இருபத்தொரு விழுக்காடாக உயர்ந்திருக்கிறது. இந்தியா கூட்டணிக்கு வந்து நாற்பத்தி ஏழு விழுக்காடாக இருந்தது, இப்பொழுது ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடாக உயர்ந்திருக்கிறது. ஏஐடிஎம்கேக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு விழுக்காடாக இருந்தது, இருபது விழுக்காடு இதில் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம கேள்வி என்ன வருதுன்னா, ஒரு கருத்து கணிப்பு எடுக்கப்படும் போது அது எந்த அடிப்படையில் எடுக்கப்பட வேண்டும்? ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய நிலவரத்தை அது பிரதிபலிக்கணுமா வேண்டாமா? இதில் இருபது விழுக்காடு இருபத்தி மூன்று விழுக்காடு என்று அதிமுகவினுடைய வாக்குகள் அந்த மூன்று விழுக்காடு குறைந்திருப்பதாகவும் பாரதிய ஜனதா கட்சிக்கு மூன்று விழுக்காடு ஏறியிருப்பதாகவும் இந்த ச கருத்து கணிப்பு சொல்லுது. அதே போல என்டிஏ கூட்டணி திமுகவுக்கு இல்லை, என்டிஏ கூட்டணிக்கு அது வந்து மொத்தம் ஐந்து விழுக்காடு உயர்ந்திருப்பதாக இந்த கருத்து கணிப்பு சொல்லுது. இப்போ நம்ம மிக முக்கியமான கேள்வி என்னன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி எட்டு விழுக்காடுகளை கடந்து தற்பொழுது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அது மாறி இருக்கிறது. இந்த சி ஓட்டர் இந்தியா டுடே கருத்து கணிப்புல நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த குறிப்புகளே வரல. நீங்க தமிழ்நாட்டினுடைய கருத்து கணிப்புகள் அது நிலவரத்தை நீங்கள் வந்து வெளியிட வேண்டுமேயானால், நீங்கள் கணிக்க வேண்டுமேயானால், நாம் தமிழர் கட்சி எட்டு விழுக்காடு பெற்ற நாம் தமிழர் கட்சியை கழித்து விட்டு எப்படி வந்து சி ஓட்டர் இந்தியா டுடே வந்து ஒரு வாக்கு கணிப்பை வந்து வெளியிடுகிறது அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேடிக்கையாகவும் வியப்பாகவும் இருக்கிறது. இது கருத்து கணிப்பு தானா அல்லது கற்பனை திணிப்பா என்பதுதான் நமக்கு கேள்வியாக வருது. அதே போல இந்த கருத்து கணிப்பு சொல்லக்கூடியது என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இதே காலகட்டத்தில், இந்த சர்வே எடுத்த காலகட்டத்தில் நமக்கு நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட்டால் எத்தனை இடங்களில் திமுக கூட்டணி வெல்லும் என்றால் முப்பத்தி ஒன்பது இடங்களில் வெல்லும். அதே போல புதுச்சேரியில் ஒரு இடம் வந்து நாற்பது இடங்களில் வெல்லும். எப்படி இந்தியா முழுவதும் பாஜக முன்னூற்றி பாஜக கூட்டணி முன்னூற்றி எண்பத்தி மூன்று இடங்களிலும் பாஜக தனிப்பெரும்பான்மையும் பெறும் என்று சொல்லக்கூடிய இந்த சி ஓட்டர் இந்தியா டுடே கருத்து கணிப்பு தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் திமுக கூட்டணி முப்பத்தி ஒன்பது இடங்களிலும் புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது இடங்களில் வெல்லும் என்று சொல்கிறது. சரி, இப்படிப்பட்ட தமிழ்நாட்டினுடைய நிலைமையை மாற்றுவதற்கு என்ன தீர்வு என்று இந்தியா டுடே பயங்கரமாக தனது அறிவுஜீவிகளை எல்லாம் கொண்டு ஒரு அலசி ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வருகிறது. என்ன சொல்லுதுன்னா, பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, விஜய் உள்ளிட்ட ஒரு பெரிய கூட்டணி இங்கே அமைந்தால் அது வந்து திமுக கூட்டணிக்கு ஒரு பின்னடைவை தரும் அப்படின்னு சொல்லுது. இதுதான் அந்த இந்தியா டுடேயினுடைய நாளிதனுடைய அந்த கட்டுரையினுடைய முடிவாக இருக்கிறது. இப்போ நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, இந்த கருத்து கணிப்பு எதற்காக நடத்தப்பட்டது? இந்தியா முழுவதும் நடத்துனீங்க, அது குறிப்பாக தமிழ்நாட்டில் நடத்தப்பட்டு இந்த செய்தி தமிழ்நாட்டில் தற்பொழுது தற்பொழுது வெளியிடப்படுகிறது. பிரசாந்த் கிஷோர் இங்கே வந்ததற்கு பிறகு இது வெளியிடப்படுகிறது.
அப்படி பார்க்க போனால் நமக்கு என்ன வருதுன்னா, இந்த இந்தியா டுடே கருத்து கணிப்பின் மூலமாக இந்தியா டுடே பத்திரிகை அந்த நான் இதழ் என்ன சொல்லுதுன்னா, பாஜக அதிமுக விஜய் கூட்டணி ஒரு மெகா கூட்டணி அமைந்தால் திமுகவை இவர்களால் வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லுது. ஆக இதை சொல்வதற்காகத்தான் இந்த கருத்து கணிப்பே நடத்தப்பட்டதா என்கிற கேள்வி நமக்கு வருது, ஒரு ஐயம் நமக்கு எழுகிறது. இதற்கிடையில் எட்டு விழுக்காடு பெற்ற நாம் தமிழர் கட்சியை பற்றி ஒரு சிறு குறிப்பும் இதில் வந்து இல்லாமல் இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் இந்த கருத்து கணிப்பை பற்றியோட ஐயத்தை நூறல்ல ஐநூறு விழுக்காடு நமக்கு அதிகரிக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.